அவரு கேட்குறாங்க.
இது போதும்.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க. தீபாவளி எல்லாம் செம தூளா கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். நம்ம தீபாவளி எப்படி போச்சு அப்படிங்கிறத ஒரு ரெண்டு மூணு நாள் வீடியோவா எடுத்திருக்கேன், உங்க கூட ஷேர் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாமா? ஆமாங்க, நம்ம தீபாவளிக்கு மலையில இருந்து ஊருக்கு போயிட்டோமுங்க. போடி நாயக்கனூர்ல தான் இந்த வருஷம் நம்மளுடைய தீபாவளி. யார் வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு மலர்விழி, மலரோட வீட்டுக்கு தாங்க நம்ம போயிருந்தோம். ஆஹ் அங்க போயிட்டு நம்ம டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு நாங்க சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். மழை விடவே இல்லைங்க. போடியில இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், மழை அடிச்சு ஊத்திருச்சு. வியாபாரிகள்லாம் நம்பிக்கையோட வந்திருந்தாங்க. நம்பிக்கையெல்லாம் வீண் போயிருமாங்கிற அச்சத்திலேயே ஓடிட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஒரு ஒன்பது மணிக்கு மேல கிளம்பியாச்சு. என்ன ஆனாலும் போய் நம்மளும் கூட்டத்தோட கூட்டமா பாத்துட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு. நாங்க போற டயத்துல கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருந்துச்சு. இருந்தாலும் அங்கங்க ஆள் வந்துட்டு இருந்தாங்க. என்ன கரண்ட் கட் ஆகுது, மழை பெய்யுது, இந்த மாதிரி ஓடிட்டு இருந்தது. நம்மளும் அந்த கூட்டத்துல போய் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. பாத்தீங்களா, கரண்ட் போயிடுச்சு. டக்குன்னு கரண்ட் வரும், மறுபடியும் கரண்ட் போயிரும். ஆனா செம சூப்பரா இருந்துச்சுங்க. அங்க ஒரு பையன் வேற நின்னுட்டு வீடியோ எடுக்கிறோம்னு சொன்னோடனே அவன் நல்லா விளையாட்டு காட்டிட்டு இருந்தான். ஆனா எப்படி வியாபாரம் பண்றாங்க அந்த குட்டி குழந்தையா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, தன்னுடைய அப்பா அம்மா செய்யும் தொழிலை தாங்களும் செய்யலாம் அப்படிங்கறதுல தாங்க வித்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே நாங்களும் சரி வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்புனோம். வண்டி பஸ்ஸு கொண்டு வந்து சாரி நம்ம காரை கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல தான் விட்டுருந்தோம். என்னன்னா மற்ற இடத்துல எல்லாமே ஃபுல்லா டிராஃபிக்குங்க, எங்கேயுமே நிப்பாட்ட முடியல. எல்லாம் வாங்கினதெல்லாம் தூக்கிட்டு மழை வருது அடுத்து அதுக்குள்ளேயும் வந்துரும் அப்படின்னு அப்படி பார்த்தே மணி பன்னெண்டா போகுது. வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனேவும் ஃப்ரெண்டு மலர் வந்து ம மருதாணி அரைச்சி வச்சிருந்தாங்க. அவங்க எல்லாருமே வச்சுட்டாங்க. நான் முத நாள் தானே போனேன், அதனால எனக்கானதை எடுத்து வச்சிருந்தாங்க. நான் போனோடனேவும் வீட்டுக்கு போயிட்டு சரி எப்படியும் தூங்க போறோம் வச்சிருவோம் அப்படின்ட்டு அழகா வச்சு விட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உண்மையா சொல்லணும் அப்படின்னா அந்த சந்தோஷத்துக்கு ஈடு எதுவுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் நட்புகள் பல விதமா இருக்கலாம், பல விதத்துல பல பேர் கூட இருக்கலாம். எந்த எதிர்பார்ப்பும் இன்றி ஆஹ் அப்ப நம்ம வந்து எப்படி நம்ம ஒருத்தவங்ககிட்ட பழகுறோமோ அந்த ஒரு அன்பு அப்படின்னு தான் நாம நினைச்சு பழகுவோம். அதே அன்பு நம்மளுக்கு திருப்பி கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லார்கிட்டையும் கிடைக்காது. நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே அப்படி தருவாங்க. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா எந்த எதிர்பார்ப்பும் இன்றி ஒரு சுத்தமான தூய்மையான நட்பு அப்படின்னு சொல்லலாம் மலர்கிட்ட. ஆஹ் தன் குடும்பத்துல ஒருத்தரா நினைச்சு எங்களையும் அவ்வளவு தூரம் பாத்துக்கிட்டாங்க. என்னன்னா என்ன ரொம்ப மனசு என்ன சொல்றது, ரொம்ப ரொம்ப நானு என்ன சந்தோஷப்பட்ட ஒரு நிமிஷம் அப்படின்னா காலங்காத்தால எண்ணெய் எடுத்துட்டு வந்து என் தலையில தேய்ச்சி விட்டா. அப்ப நினைச்சேன், நம்ம வந்து அஹ் ஒரு நட்புன்னு பாத்துட்டோம், அந்த நட்பையும் தாண்டி ஒரு புனிதமான ஒரு உடன்பிறப்பு மாதிரி ஒரு உறவு அப்படிங்கிறத அந்த நிமிஷம் நான் உணர்ந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து இப்ப சொல்லலை அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டமாயிரும் என் மனசுக்கு. அவ்வளவு தூரம் ஆஹ் ஒரு சந்தோஷம் கொடுத்த ஒரு தருணம்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் என்னப்பா, குளிச்சு காலையில வந்துட்டு அஹ் கொஞ்சம் வெள்ளனாவே எந்திரிச்சு குளிச்சாச்சு. குளிச்சுட்டு காலைக்கு சமைக்கிறதுக்கான வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. நான் போயிட்டு ஓடி போய் ஒரு சரவெடி போய் பிள்ளையோட சேர்ந்து நானும் வச்சுட்டேன். இதான் என்னுடைய தீபாவளி வெடி போட்டாச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மலர் வளைவி வாங்கி கொடுத்தாங்க நேத்து ஷாப்பிங் போனப்ப. இதே கலர் தான் சுடிதாருமே, சரி அதே கலர் வளையலுமே ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி தான் எடுத்தோம். மலருக்கும் இதே கலர் தான், எனக்கும் இதே கலர் தான். அதையும் போட்டாச்சு. என்னப்பா இப்படி போட்டு என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பாக்குறீங்களா? கொஞ்சம் பெருசா இருக்குங்க, எட்டு சைஸ்ன்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் பெருசா இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, அப்பப்ப போட்டு கழட்டி வச்சுக்கலாம்ல, அதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஆஹ் போட்டாச்சுங்க. போட்டுட்டு நாங்களும் சரி இங்க பக்கத்துலயே கோயில், அங்க போய் சாமி கும்பிட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு ஆஹ் இருக்கேன். நேரம் ரெடி ரெடி ஆயிட்டேனுங்க. இதான் என்னோட சுடிதார் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்குள்ளேயும் மலர் சமையல் எல்லாம் முடிச்சுட்டாங்க. காலையில வந்துட்டு கறி குழம்பும் இட்லியும் வடை இதெல்லாம் வச்சுதான் சாப்பிட்டோம். சூப்பரா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். குழம்பு இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். கேரளா குழம்பு இல்லாம தமிழ்நாட்டு குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால விரும்பி நானும் சாப்பிட்டுட்டேன். பசங்க ரெண்டு பேரும் வடை வைக்குவோம், நீ எடுத்துக்கடா நீ எடுத்துக்கடா அப்படின்ட்டு அங்கங்க போட்டி போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. திருப்தியா சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு நம்ம தேனி வரைக்கும் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அங்க போனோம். அங்க போனாக்கா அவங்களும் நம்மளை எதிர்பார்த்து ஸ்வீட்டோட காத்துட்டு இருந்தாங்க. ஆஹ் வெடி வேற அங்கேயும் போட சொல்லிட்டாங்க. ஆ சரிங்க அப்படின்ட்டு இது ரெண்டாவது சரம் போடுறேன். அங்கேயுமே வெடி போட்டாச்சுங்க. போட்டு அவங்க கூடயும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு மறுபடியுமே போடிக்கு வந்து மதிய சாப்பாடை முடிச்சுட்டு அங்க வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மீட்டிங் அதெல்லாம் இருந்துச்சு. அவங்களெல்லாம் பக்கத்துல இருந்தாங்க. அவங்க எல்லாம் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு குடும்ப உறுப்பினராக பழகக்கூடிய தருணம் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களெல்லாம் பார்த்துட்டு பேசிட்டு அப்படியே வந்துட்டேனுங்க. ஆஹ் எப்பயுமே தெரியும் உங்களுக்கு, நான் ஊர்ல இருந்து மலைக்கு போகும்போது ஒரு வருத்தம் தான். அந்த வருத்தத்தோட மேலே ஏறி வந்தா எஸ் வளவு இருக்கு. அந்த எஸ் வளவு கிட்ட இருந்து பாக்குறேன். ஊரை பாருங்க, நீங்களே பாருங்களேன், ஜெக ஜோதியா இருக்குங்க. கண்கொள்ளா காட்சி, அவ்வளவு அழகா இருந்துச்சு. எல்லா தடவையும் நினைக்கிற மாதிரிதான் இந்த தடவையும் நினைத்தேன், அடுத்த வருஷமாச்சும் ஊருக்குள்ள ஒரு வீடை வாங்கி நம்மளும் ஊர்ல இருந்து தீபாவளி கொண்டாடணும் அப்படின்னு. என்னப்பா இப்பதானே ஊருக்கு போயிட்டு வந்த, அப்புறம் ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு நினைக்கிறீங்க. இருந்தாலும் நம்மளுடைய ஆசைகள் வந்து எப்பயும் இருந்துகிட்டே தானே இருக்கும். அதான் உங்களோட ஷேர் பண்ணுங்க.
கொஞ்சம் திகிலான டிராவலுங்க. ஊருக்கு போயிட்டு வர்றோம். ரோடு எது, காடு எது, எதுவுமே தெரியல. வர்ற வண்டி கூட தெரியல. கொஞ்சம் பயமாக தான் போகிறோம். இந்த முன்னாடி இருக்கிற அந்த வெள்ளை கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்தே தான் வர்றோம். நிறைய பேர் ஊர்லேருந்து வர்றாங்க, புதுசாக வர்றாங்க போல். அவங்களுக்கெல்லாம் இந்த இது வந்து கரெக்டாக தெரிய மாட்டேங்குதுங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எப்பா இப்போ தான் கொஞ்சம் பனி வெறிச்சிருக்கா, வெறிச்ச மாதிரி தெரியுது மச்சான். ஆனால் மொபைலில் கொஞ்சம் பனி கம்மியாக இருக்குது மச்சான்.
இப்போ குறவுன்றாச்சு.
ஆமாம், இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்,
ரோடு பார்க்கறது கூட தெரியலை.
தெரியல.
இந்த டைம்லாம் வரக்கூடாது மச்சான். ஆ ஏழு மணிக்கு மேலெல்லாம் இங்கிட்டு டிரைவிங் வேண்டாம், அந்த மாதிரி சூழ்நிலை.
வீட்டுக்கு வர மணி ஒம்போதாச்சுங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு கைகள் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு சாமி கும்பிடணும் இல்லையா, அதனால விளக்கு போட்டு சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு வெ-, வெடி போட்டுருவோம் அப்படின்ட்டு நாங்கள் எதுவும் வெடி வாங்கலைங்க. அண்ணா தான் வாங்கி கொடுத்து விட்டுருந்தாரு ஊர்ல இருந்து. அதை வெடியவே நாங்கள் எல்லாரும் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டோம். ஹாய் தீபாவளி கேரளாவுக்கும் வந்துருச்சு, நம்ம வீட்டுக்கும் வந்துருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்துலங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. மழை பயங்கரமாக மழை அடிக்குதுங்க. ஆஹ் மழை வந்து கட்டுப்படுத்தவே முடியல அந்த அளவுக்கு. எங்க பார்த்தாலும் வெள்ளம், அங்கிட்டு வந்திருக்கு இங்கிட்டு வந்திருக்குங்கிறாங்க. அப்படியே போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதோட தீபாவளி வீடியோ முடிஞ்சிச்சுங்க. குட்டியா தான் கொஞ்சம் தான் எடுத்திருந்தோம். சந்தோஷத்துல அங்கிருந்து ஒவ்வொரு வேலையை பார்த்து எல்லாரு கூடயும் பேசி சிரிச்சிட்டு இருந்ததுல சரியா வீடியோ எடுக்க முடியலங்க. இது மறுநாள் காலைங்க. நம்ம வழக்கம் போல நம்மளுடைய டியூட்டிக்கு இறங்கிடுவோம் அப்படின்ட்டு இறங்கியாச்சு. இன்னும் நல்லா மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் ரொ-, ரொம்ப சூப்பரா இருக்கு. தோட்டத்துல வந்து கொஞ்சம் நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால சரி நாத்து போட போயிடுவோம் அப்படின்ட்டு நாத்து போட கிளம்பியாச்சு. இ-, நாத்து போடுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுசா செடிகள் எடுத்து வச்சு மறுபடியும் நம்ம ஏல செடிகளை உற்பத்தி பண்றது, அதுதான் நாத்து போடுறது. அதுல நல்ல செடியா பார்த்து நம்ம எடுத்து நடவு பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு பதினெட்டு மாசம் இருபது மாசத்துல வந்து அறுவடைக்கு ரெடியாகி வந்துருவாங்க. அதுக்கு முன்னாடியே வருவாங்க. இருந்தாலும் முழுமையான அறுவடை அப்படிங்கிறது ஒரு இருபது மாசம், ஆமா இருபது மாசம் ஆகணுங்க. அதை வந்து சரி போய் செஞ்சிருவோம் அப்படின்ட்டு. அந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் கழுவி விட்ட சுத்தமான வீடு மாதிரி இலையெல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதுதாங்க நாத்து போடுறது. நம்ம செடிகள் வந்து எங்கெங்க இருக்குன்னு பார்த்துட்டு இந்த மாதிரி சிம்பு நல்ல செடி அந்த மாதிரி அவங்ககிட்ட இருந்து நல்ல கன்றுகளை எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி குழி எடுத்து குழிக்குள்ள ஃபுல்லாவே வந்து காஞ்ச மக்கி போன இ-, இலைகள் எல்லாம் போட்டு அதுக்கு மேல மண்ணு போட்டு மறுபடியும் அதுக்கு மேல குழியை பறிச்சு அதுக்கு மேல நாத்து போட்டு, ஆஹ் அந்த நாத்துக்கு மண்ணை வந்து போட்டு விடணும். சொல்லுவாங்க, உண்மை நல்ல ஒரு விவசாயி நல்லபடியா ஒரு செடி வச்சாரு அப்படின்னா அப்படியே செடி நிக்கும் அப்படின்னு. அந்த மாதிரிதான் நானும் ட்ரை பண்ணேன், நின்றுச்சு. இருந்தாலும் ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது தேவைதானே, எல்லாருக்குமே அது தேவைதான். அதனால அந்த சப்போர்ட்டுக்காக ஒரு கம்பு எடுத்துட்டு வந்து குத்தி அதுக்கு வந்து ஒரு கயிறு போட்டு கட்டி விடுறது. ஒரு ரெண்டு கட்டுனாலும் கட்டிடணுமுங்க, இல்லாட்டி காத்தடிச்சா சாஞ்சிரும், மழை பெஞ்சு த-, அதெல்லாம் சாயும் இல்லையா. அதனால கொஞ்சம் பாதுகாப்பு கொஞ்சம் அதிகமா கொடுக்குறதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்னப்பா பண்ற அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் மக்கி போன அந்த காஞ்ச சருகெல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களெல்லாம் அள்ளிட்டு வந்து செடியை சுத்தி அப்படியே சுத்தம் போட்டு விடணுமுங்க. போட்டு விட்டு ஒரு வழியா வேலையெல்லாம் முடிச்சாச்சு. வீடியோல கொஞ்சம் தான் காமிக்கிறேன், மத்தபடி ஒரு மதியம் வரைக்கும் காலையில எந்திரிச்சு போய் வேலையை ஆரம்பிச்சு ஒரு மதியானம் வரைக்கும் வேலை பார்த்தோமுங்க. கையெல்லாம் பாருங்களேன், ஒரு விவசாயியோட கையெல்லாம் இப்படிதான் இருக்கு. ஆனா உண்மையா சொல்லணும் அப்படின்னா கை இப்படி ஒ-, அந்த மண்ணிலையும் செகதிலையும் வேலை செஞ்சாலும் மனசார நம்ம நல்லா இருக்கோம் இல்லையா, அதுவே போதுங்க. உழைப்பு தான் எப்பயுமே உயர்வை தரும் அப்படின்னு நாங்க நம்புறோம். நம்ம எல்லாருமே அப்படிதானுங்க நம்புறோம். வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு நெடுங்கண்டம் வரைக்கும் போக வேண்டிய வேலை இருக்குங்க. போயிட்டு வந்துடலாமா? வாங்க போலாம்.
இன்னைக்கு வெளியில் போயிட்டு வந்தோமா, பசிங்க, நல்லா பசி எடுக்குது. அந்த சாப்பாடு எதுவுமே இல்லை. சரி சப்பாத்தி வந்து போட்டுருவோம் அப்படின்ட்டு கொலை வெறியில் இருக்க சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பசி. வந்த உடனேவும் பால் வேற வாங்க மறந்துட்டோம். நைட் ஆயிடுச்சு. இப்போ மணி வந்து ஏழு மணி ஆயிடுச்சு. நல்லா பசி, பால் வாங்கலை. சரி பிளாக் காஃபி போட்டு குடிச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு பிளாக் காஃபி போட்டுட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டு இருக்கேன். தீபாவளிக்கு ஊருக்கு போயிட்டு வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். ஊரில் நல்லா இருந்தது. அப்புறம் நம்மளுடைய உறவுகள் நிறைய பேரை நம்ம மீட் பண்ணோம். அதுவே பெரிய சந்தோஷம். சரிங்களா? அதெல்லாம் எதிர்பார்க்காதது. இவ்வளோ உறவுகள் நம்மளை மீட் பண்ணுவோம், சந்திப்போம் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி கூட பார்க்கல. என்னங்க மச்சான்? ஆனால் மக்களே, மூணார் சுற்றி பார்க்க வாங்க, நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்லி ஒரு பத்து நாள் முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விட வெறி மழைங்க, விடாமல் மழை பெஞ்சிட்ருக்கு. எப்போ மழை வரும், எப்படி மழை வரும் அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. நல்லாவே மழை பெய்யுது. கொஞ்சம் குளிர் அதிகமாகவே இருக்குது இப்போ பெய்கிற மழைக்கு. மேகஸ்போடனம் அப்படின்னா என்ன சொல்கிறது, என்னாச்சாயா ஃபயரிங் இல்லை, மேகஸ்போடனம் நடக்குது அப்படிங்கிறாங்க. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இப்போ எல்லாருமே சுற்றி பார்த்துட்டு போயிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இனி வர்றவங்களா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து வாங்க. அடுத்த மாதத்துக்கு வந்தாலும் போதும். மழை பெய்யுது, மழை எனக்கு பிடிக்கும்ப்பா, ரசிப்பேன் அப்படின்னாலும் முக்கியமாக நீங்கள் பகலில் வர பாருங்க. போடிக்கு வந்துருங்க. போடியிலேருந்து பகல் நேரத்தில் வந்து மலை ஏறி மூணார் பக்கம் வாங்க. நைட்டில் வந்து தவிர்த்துருங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தீபாவளிக்கு போயிட்டு ஊர்லேருந்து வர்றோம், எங்களுக்கு ரோடு எதுவுமே தெரியலங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம். எங்கள் முன்னாடியெல்லாம் அவ்வளோ வண்டி நின்றுச்சு. அவங்களுக்கு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது ரோடு எப்படி போகணும், எங்கிட்டு போகணும்னு. பனிமூட்டமாக இருக்குது, இருட்டை தவிர வேறு எதுவுமே இல்லை. லைட் போட்டாலும் எதுவுமே தெரியல, அப்படியே வெள்ளையாக புகையா இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். மச்சான் நாங்கள் புலம்பிட்டே இருக்காரு, என்னப்பான்னு பார்ப்பீங்க. சப்பாத்தி தேய்ங்க மச்சான், நான் வந்துட்டு குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு. எல்லா வேலையும் நம்மளே பார்த்துட்டு இருந்தா எப்படி, அவங்களும் கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா? அதனால உடனே அவர் சொல்றாரு, நான் தேய்ச்சேன், அது வந்து கோணல் மாணலா போகுது அப்படின்னு. எப்படினாலும் நம்ம சாப்பிட தான் போறோம், தேய்ச்சி பழகுங்க அப்படின்ட்டு இருக்கேன். நம்ம வந்து முட்டை குழம்புக்கான மசாலா ரெடி பண்ணி தாளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வேலையும் முடிஞ்சிரும். அவங்க தேய்ச்சி கொண்டு வர அப்படியேவும் என்ன சொல்றது, வா சாப்பிட்டுக்கலாம் இல்லையா சுட சுட. அதனால தானுங்க எங்கேயாச்சும் நம்ம வெளியில போயிட்டு வந்துட்டு இப்படி சமைக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஹோட்டலில் வாங்கி சாப்பிடவும் கொஞ்சம் சங்கடமா இருக்கு. எப்பயாச்சும் வாங்கி சாப்பிட்டாலும் கொஞ்சம் பரவாயில்ல. அதனால இன்னைக்கு என்னமோ ஹோட்டலில் சாப்பிடணும்னு தோணலை. அதனால தான் என் ஃப்ரெண்டு எனக்கு எடுத்து கொடுத்த நைட்டி தீபாவளிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மறக்காம. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, சூப்பராக இருக்குது. போடுறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இன்னொரு ஃப்ரெண்டு வந்து கடை வச்சுருக்காங்க. அவங்க வந்து நைட்டி சேல் பண்ணிட்டுருக்காங்க. ஒரு நாள் அவங்க கடைக்கு போயிட்டு நான் வீடியோ எடுத்து போடணும் அப்படின்ட்டு இருக்கேன். சூப்பர் சூப்பராக இருக்குங்க நைட்டி எல்லாம், ரொம்ப நல்லா இருக்குது. எடுத்து போட்டு அவங்க நம்பர் தர்றேன், உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சி கொடுப்பாங்களாம். பார்க்கலாம் நம்ம அதை.
அஜா வந்து குளிருக்கு அதுக்கும் கம்பளியை பொத்தி நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி தூங்குடா, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் கூப்பிடுறேன் வாங்க அப்படின்னு சொல்லி அவனை தூங்க வச்சாச்சு. மச்சான் சப்பாத்தி எப்படி வருது? அது சப்பாத்தி இல்லை, நீ நல்லா தேய்ங்க.
இருக்கு.
இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு தானே பழகுறது. மக்களே, நாங்கள் ஊர்ல இருந்து இந்த ரெண்டு பாய் வீர இது தீபாவளிக்கு வாங்கினோம். சூப்பராக இருக்கு. ரெண்டு பாய் ஐநூறுரூவா சொன்னாங்க, நானூற்றம்பது ரூபா சொன்னாங்க, அப்புறம் நானூறுரூவாய்க்கு கொடுத்துட்டாங்க ரெண்டு பாய். ஒரு பாய் இரநூறுபா. இந்த பிளாஸ்டிக் பாய் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி போய் உழைக்கிறவங்ககிட்ட வாங்குறது கொஞ்சம் நல்லா இருக்கு. என்னங்க மச்சான்? மச்சானுக்கு இந்த பாய் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றாரு. சொல்லுங்க எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சப்பாத்தி சூப்பரா வருது. இது தெரியல தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இந்த வந்துருச்சுல, அவ்வளவுதான். நம்ம தானே சாப்பிட போறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாயும் சூப்பரா இருக்கு.
ஆ
பாய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்ல பாய்.
அங்கே ஒரு பாய் விரிச்சு அஜா படுத்திருந்தா இப்போ உள்ள எழுந்திரிச்சு போயிட்டேன் படுக்க. நம்ம இதை இங்கே வச்சுட்டு அங்கே போய் பேசிட்டு இருந்தோம்னா இது ஒரு வழி ஆயிடும். குழம்பு எல்லாமே மசால் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இனி வந்துட்டு குழம்பு கொதிக்கவும் இந்த முட்டை அவிச்ச உருளைக்கிழங்கெல்லாம் தூக்கி போட்டால் போதும். நம்மளுடைய ஸ்டைலில் ஒரு சிம்பிளான முட்டை குழம்பு ரெடி பண்ணிட்டோம். அப்படிதான் எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்க மாட்டேன். டயர்டாக இருக்கும் போது இப்படி சிம்பிளாக எப்படிடா வேலையை முடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிட்டுருக்கு. வெளியில நல்லா மழை பெய்யுதுங்க, சூப்பராக மழை பெஞ்சிட்ருக்கு. என்னதான் பண்ண போதோ தெரியல. கொண்டு வந்துட்டீங்களா? Thank you thank you வைங்க, ரொம்ப நன்றி. பிங்கி பாப்பா இருக்கிற இடத்துலயும் நல்லா இடி இடிக்குது, மழை பெய்யுதுமா அப்படிங்கிறா. அதை நினைச்சா கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு. என்னங்க மச்சான், லீவே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தீபாவளிக்கு கூட லீவ் கொடுக்கல அப்படின்னா என்னங்க பண்றது? இங்க கிளாஸ் இருக்கு அப்படின்ட்டு இங்க அப்படி விட மாட்டேங்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. அதான் சரி இந்த வாரம் லீவ் போட்டு வா பாப்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன். வர்றேம்மா அப்படின்ட்டு இருக்கா. மழை வேற இப்படி கொஞ்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ரெண்டு சப்பாத்தி போதுமா? சாப்பிட்டு எடுத்துக்கிறீங்களா?
சப்பாத்தி போடு.
அவசர அவசரமாக வச்ச குழம்பு. எனக்கு ரெண்டு சப்பாத்தி. என்னன்னே தெரியலங்க, எப்படிதான் என்ன ஏதுன்னு சொல்ல தெரியல. அந்த அளவுக்கு மழை அடிச்சு ஊத்துது, குளிர் அடிக்குது, தாங்கவே முடியலங்க குளிரெல்லாம். சரி சாப்பிடலாமா? வாங்க மச்சான் சாப்பிடலாம். அஜாவை இனி எழுப்பி தாங்க கொடுக்கணும், தூங்குறான்ல, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கூட கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. காரசாரமா இருக்கு. சரி வாங்க சாப்பிடலாம்.